கரூர் துயரத்திற்கு பின் அதிரடி. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் ஆண் பெண் என நானூற்றி அறுபத்தி எட்டு பேர் நியமனம். அடிப்படை கட்டமைப்பை வலுப்படுத்த எடுத்த அதிரடி முடிவு. கரூர் பரப்புரை கூட்டத்தில் நிகழ்ந்த துயரச் சம்பவத்தையொட்டி தனது தமிழக வெற்றிக் கழகத்தில் தொண்டர் அணி என்ற புதிய பிரிவு உருவாக்கப்பட்டுள்ளதாக நடிகர் விஜய் முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். கட்சி பணிகளை செம்மைப்படுத்தவும் தொண்டர்களை ஒருங்கிணைக்கவும் இந்த அணி உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் தமிழ்நாட்டில் உள்ள மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சேர்த்து ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் என மொத்தம் நானூற்றி அறுபத்தி எட்டு பேர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த கவனிக்கத்தக்க நிர்வாக மாற்றம் கட்சியின் அடிப்படை கட்டமைப்பை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் எடுக்கப்பட்டுள்ளதாக அரசியல் பார்வையாளர்கள் கருதுகின்றனர். புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள தொண்டர் அணி நிர்வாகிகளுக்கான ஆலோசனைக் கூட்டம் நவம்பர் இரண்டு பனையூரில் உள்ள தவெக அலுவலகத்தில் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு நடத்தப்பட்டிருந்த விஜயின் பரப்புரையை மீண்டும் எப்போது எப்படி தொடங்குவது என்பது குறித்து முக்கிய விவாதம் நடத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த துயரச் சம்பவத்திற்கு பிறகு விஜயின் அரசியல் செயல்பாடுகளும் களப்பணிகளும் எந்த வகையில் மாற்றியமைக்கப்படும் என்பதை இந்த கூட்டம் முடிவு செய்யும் என்று அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.